வணக்கம். வர்ற நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் சுமார் 12,500 பஞ்சாயத்துகள்ல கிராம சபை நடக்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க இந்த கிராம சபையை ஒரு ஆக்கப்பூர்வமானதா மாத்தலாம். எப்படி அப்படின்னா, இந்த கிராம சபையில அந்த கிராமத்துல உங்களுக்கு வாக்கு இருக்கிற எந்த கிராமமோ எந்த பஞ்சாயத்தோ அந்த கிராம சபையில நீங்க கலந்துக்கிட்டு அங்க 2-3 தீர்மானங்களை முன்மொழிங்க. ஏன்னா வரவிருக்கக்கூடிய தலைமுறைக்கும் நம்ம ரோட்டினுடைய, நம்ம சாலைகளுடைய, நம்ம வாழக்கூடிய பகுதியினுடைய முன்னேற்றத்துக்கு இந்த தீர்மானங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன தீர்மானங்கள் அப்படின்னா, வர்ற தேர்தலில் 2026 தேர்தல் உட்பட எல்லா தேர்தல்களையும் இந்த பஞ்சாயத்தில் ஓட்டுக்கு, அதாவது வாக்கு செலுத்துவதற்கு பணமோ பரிசு பொருளோ பெறுவதும் கொடுப்பதும் சட்டப்படி குற்றம். என் ஓட்டு ஒருபோதும் விற்பனைக்கு இல்லை, my vote not for sale. அதே போல பஞ்சாயத்து முழுவதும் இந்த ஓட்டு விற்பனைக்கு இல்லை அப்படின்ற பிரச்சாரத்தை பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பாக முன்னெடுப்போம். பஞ்சாயத்து முழுவதுமாக இதுக்கான பதாகைகளை, இந்த விழிப்புணர்வு பதாகைகளை பஞ்சாயத்து முழுவதும் ஏற்படுத்தப்படும் அப்படின்றத தீர்மானமா முன்மொழிங்க. இதோட கூடுதலா பண்ண முடியும். பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகள், அங்க பள்ளிகளுடைய பெற்றோர்கள், கல்லூரிகள்ல நிர்வாகத்துல நீங்க பேசி என் ஓட்டு விற்பனைக்கு இல்லைன்றது குறித்து பிரச்சாரமா மேற்கொள்ளணுன்ற தீர்மானத்தையும் முன்மொழிங்க, அங்களுடைய நிறுவனங்கள் உட்பட. காரணம் என்னன்னா, கிராமங்களை மையப்படுத்தி தான் இன்னைக்கும் தமிழ்நாடு இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பஞ்சாயத்துகள்ல ஏற்கக்கூடிய தீர்மானங்கள் அங்கங்க செயல்பாட்டுக்கு சிலது வருது, சிலது வராம இருக்கிறதையும் பார்க்கிறோம். ஆனா இந்த தீர்மானம் நிறைவேற்றி உறுதியாக வர வைக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு. இந்த தீர்மானம் அங்க நடக்கும்போது நீங்க வீடியோவாகவோ, தீர்மானம் இயற்றியதற்கு பிறகு அதை புகைப்படமாகவோ எடுத்து Arappor நம்பருக்கு அனுப்புங்க. அதே போல ஃபேஸ்புக், ட்விட்டர்ல டேக் பண்ணுங்க. Arappor மெயில் ஐடிக்கும் நீங்க அனுப்புங்க. அது ஒட்டுமொத்தமாக தொகுத்து வர்ற ஜனவரி தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு இயக்கமாக முன்னெடுப்போம். கிராம சபைகளில் இது குறித்து வலுவான தீர்மானம் இயற்றுவோம் அப்படின்றதையே முன்மொழிவோம். ஏன் நமக்கு அவசியப்படுது அப்படின்னா, நம்ம கிராமங்கள்ல தெரிஞ்சிருக்கும், பெருவாரியான இடங்கள் இன்னும் மண் சாலைகளாக இருக்கட்டும். இந்த மண் சாலைகளை ஒரு 500 1000 ரூபாய்க்கு விற்க வேண்டிய தேவையில இருக்குமா? அங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல நமக்கு தெரிஞ்சிரும், கழிவறைகள்ல எவ்வளவு பிரச்சனையா இருக்குன்னு சமீபத்துல பார்த்துருப்பீங்க. அப்ப இதனுடைய எதிர்காலத்தை அங்க விற்க போறோமா? அங்க இருக்கிற கிராமங்களுடைய தலையெழுத்தை, எதிர்காலத்தை 5 ஆண்டுகளுக்கு மொத்தமா குத்தகைக்கு விற்க போறோமா? பள்ளி செல்லக்கூடிய மாணவருடைய எதிர்காலத்தை, பள்ளி கல்லூரிகள் செல்லக்கூடிய மாணவருடைய எதிர்காலத்தை 5 ஆண்டுகளுக்கு அடமானத்துக்கு வைக்க போறோமா? தெருவிளக்குகள் பார்த்திருப்பீங்க, தெருவிளக்குகள் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அந்த தெருவிளக்குகளுடைய எதிர்காலம், ஏன்னா தெருவிளக்கு எரிய வேண்டியது அவசியம். ஆனா இந்த பணமோ பரிசு பொருளோ கொடுத்துட்டு வர்றவங்க இதை அடிச்சு கொள்ளையடிச்சு தானே அவங்க கொடுத்த காசை நமக்கு பரிசாவோ பணமாவோ கொடுத்த பொருளை மீட்க முடியும்? அப்படி அதுல ஊழல் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ இது எல்லாத்தினுடைய எதிர்காலத்தையும், கிராமங்களுடைய எதிர்காலத்தை இந்த 5 ஆண்டுகளுக்கு அடமானம் வைக்க போறோமா 500 ரூபா 1000 ரூபாய்க்கு? அப்போ தேர்தலை நம்ம எப்படி அணுக போறோம் அப்படின்னா, நியாயமான முறையில, நேர்மையான முறையில பரிசு பொருளோ பணமோ வாங்காம வாக்கு செலுத்துறது மட்டும்தான் நம்ம நியாயமா எதிர்கொள்றது. அதை நாம ஒவ்வொருத்தரும் செய்வோம். இது குறித்த பிரச்சாரத்தை கிராம சபையில வர்ற நவம்பர் 1ஆம் தேதி கிராம சபையில தெரியப்படுத்துங்க. அது சம்பந்தமான புகைப்படங்கள், வீடியோக்களை Arappor உடைய எண்ணுக்கும் சமூக வலைதளங்களையும் டேக் பண்ணுங்க. நன்றி.